தமிழ் வாழ்க, குரு வாழ்க. உங்கள் அனைவருக்கும் நீங்கள் எப் என்னிடம் கேட்டுக்கிட்டே இருந்த லாஜிக் கேட் பற்றி இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல வந்திருக்கிறேன். லாஜிக் கேட் பற்றி தெரிந்து கொண்டால் டிஜிட்டல் உலகில் நீங்கள் விளையாடலாம், கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட் ஆகலாம். ஏன்னா பிளேஸ்மெண்ட் கொஸ்டின் கண்டிப்பாக டிஜிட்டலில் உண்டு. அதனால தான் நான் இந்த டா லாஜிக் கேட்ஸை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு விவரமாக சொல்ல வந்திருக்கிறேன். இதில் வந்து மெயினாக ஒரு ஆறு கேட், அண்டு, ஆறு, நேண்டு, நாறு, நாட்டு, எக்ஸ்ஆர். இதில் அண்டு கன் கேட் வந்து ஃபங்க்ஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன் ஒன் கண்டிஷனில் ஒன், அதர்வைஸ் ஜீரோ. இது வந்து மல்டிப்ளிகேஷன். இதனுடைய இன்வெர்ஸ் தான் நேண்ட். அப்புறம் ஆர் கேட் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ ஜீரோ கண்டிஷனில் ஜீரோ, அதர்வைஸ் ஒன்று. இது வந்து அடிஷன். சரியா? அப்புறம் எக்ஸ்ஆர் எக்ஸ்ஆர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இன்புட் இருந்தால் அவுட்புட் ஒன்று கிடைக்கும். இதுதான் எக்ஸ்ஆர். ஆர் கேட்டு என்னுடைய இன்வெர்ஸ் தான் நார் கேட். அப்புறம் நாட் கேட்டை பற்றி சொல்லுதேன். Not gate எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன் இன்புட்டாக இருந்தால் ஜீரோ அவுட்புட் கிடைக்கும், இன்புட்டு ஜீரோவாக இருந்தால் அவுட்புட்டு ஒன்று கிடைக்கும். இது இன்வெர்ஸாக கிடைக்கும். புரியுதா? அப்புறம் நேண்டு கேட்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அண்டு கேட்டோட ஒரு not gate போட்டிங்கன்னா என்ன அவுட்புட் வருமோ அதுதான் நேண்டு கேட். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா நேண்டு கேட்டுன்னா நம்ம not gate போட வேண்டியில்லை, ஆட்டோமேட்டிக்காக இந்த நேண்டு கேட்டுன்னு, அதாவது இந்த two bit two input NAND கேட்டுன்னு எடுத்தீங்கன்னா இது அண்டு கேட்டினுடைய இன்வெர்ஸாகவே ஃபங்க்ஷன் நடக்கும். இப்போ நான் சொன்ன லாஜிக் கேட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஃபோர்டீன் பின்னில் விசிஸ் கொடுக்கணும், செவன்த்து பின்னில் கிரவுண்டு கொடுக்கணும் இந்த லாஜிக் கேட்ஸ்க்கு. அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ஆரையும் அண்டையும் யூஸ் பண்ணி ஒரு ஆஃப் ஆர்டர் காமிக்கிறேன். டிஃப்ரெண்ட் இன்புட்டு கொடுத்தா எக்ஸ்ஆரில் ஒன்று வரும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுதான் Sammu. ஒன் ஒன் கண்டிஷன் கொடுத்தா அண்டு கேட்டில் என்ன வரும்? ஒன் வரும், அதுதான் கேரி. இப்போ ஆஃப் ஆர்டர் போட்டாச்சு, Sammu கேரி. ஓகே, ஒரு not gate சேர்த்தா ஆஃப் சப் ஆர்டரையும் நம்ம முடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபுல் ஆர்டர் ஃபுல் ஆர்டரை பற்றி நம்ம சொல்ல வந்திருக்கிறேன். Full adder four bit full adder, இது பைனரி நம்பரை வச்சு ஃபுல் ஆர்டர் பண்ணுறோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் ஃபோர் எயிட் த்ரீங்கிற ஒரு ஐசியை மட்டும் யூஸ் பண்ணுறோம். இதை வச்சு ஒரு ஃபுல் ஆர்டர் போடுறோம். இந்த ஐசியில் விசிசி எத்தனாவது பின்னா ஃபிஃப்த்து பின், கிரவுண்ட் எத்தனாவது பின்னா டுவெல்த்து பின்.
ஏங்கிற ஒரு நாலு பிட்டு இன்புட்டாக கொடுக்குறோம், பிங்கிற ஒரு நாலு பிட்டு இன்புட்டாக கொடுக்குறோம். இந்த நாலு பிட்டை ஆட் பண்ணுது. இதில் மெயினாக கேரி இன்னுன்னு ஒரு தேர்ட்டீன்த்து பின்னு. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ கொடுத்தீங்கன்னா அது வந்து ஆட் பண்ணி காமிக்கும். ஒன் கொடுத்துட்டீங்கன்னா சப்ராடர் ஆயிரும். கேட்டிங்களா? இப்போ இதில் வந்து ஆட் பண்ணும்போது கேரியனுக்கு ஜீரோ கொடுக்கணும். இப்போ ஏங்கிற நாலு பிட்டு, பிங்கிற நாலு பிட்டு, இதனுடைய output S one, S two, S three, S four. இதில் வந்து அவுட்புட் கிடைக்கும். கேரி அவுட்புட் இருந்தால் கேரி அவுட்புட்டில் அவுட்புட் கிடைக்கும். இதுதான் ஒரே ஒரு சிங்கிள் ஐசியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்டர் சர்க்கியூட்டை போட்டிருக்கிறோம். அடுத்தபடியாக உங்களோட பிசி ஆர்டரை பற்றி பேச வரேன். பிசி ஆர்டரு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும், அதுவும் முக்கியமானது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.